ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 69த்துக்கான எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் சேதுபதி வராரு. வந்தோடனே ஃப்ரைடே எபிசோடெல்லாம் எதுவுமே போடலைங்க, ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டு எல்லாரையும் உட்கார சொல்கிறாங்க, பாரு கம்ருதீனை தவிர. உங்களுக்கு வந்துட்டு பாவம் ப்ரைவசி யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிக் பாஸும் சரி ஹவுஸ்மேட்டும் சரி, நான் உங்களுக்கான அந்த ஒரு ஃப்ரீடமை கொடுக்குறேன், மைக்கை கழட்டி வைங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க தங்கிட்டீங்க, கழட்டி வைங்க அப்படின்ன உடனே கழட்டி டேபிள் மேலே வைக்கிறாங்க. இப்போ பேசுங்க, அப்படி ஓரமாக நின்றுங்கண்ணே, உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன், நீங்கள் அப்படிக்கா உட்காந்துங்க, நான் மற்றவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமா எல்லாரையும் லெஃப்ட் அண்ட் ரைட் செம்மையாக வாங்குறாரு. உங்கள் உரிமை உங்களால் வாங்க முடியல, உங்கள் ரெண்டு பேர் பண்ண தப்புக்கு நீங்கள் எல்லாரும் அனுபவிக்கிறீங்க, அதை திருப்பி கூட கேட்க முடியல, அவங்க பனிஷ்மெண்ட்டையும் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒருத்தர் கூட அதுக்கெல்லாம் ஒரு இதுவுமே கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி எல்லாரையும் கேட்டு விட்டுறாரு. செம்மையாக சரியான இதுவாக இருக்குது. ஒருத்தர் கூட வந்துட்டு இதுக்காக எதிர்த்து நிற்கல, யாருமே எந்த கேள்வியும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. அடுத்ததாக திவ்யாவோட இஷ்யூ கொண்டு வராங்க. திவ்யா வந்துட்டு கம்ருதீன் அவ்வளோ பேசுகிறாரு. திவ்யா என்னதாம்மா ஆச்சுன்னு சொல்லி கேட்க திவ்யா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, அவ்வளோ இதுவும் நடக்குது. அமித் தலைவராக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்க, இல்லை சார் நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி, எப்படி நீங்கள் வாய்ஸ் ரைஸ் பண்ணி சொன்னால் தானே, நீங்கள் பேசுறது அவர் பக்கத்தில் இருக்கிறவருக்கே கேட்காத அளவுக்கு நீங்கள் பேசினா எப்படி, இதுதான் நீங்கள் தலைவராக இது பண்ண லட்சணமா? அங்கேயே ஒரு பொண்ணை வந்துட்டு நீங்கள் உங்கள் மக மாதிரி இருக்கான்னு சொல்லி அவ்வளோ இது பண்ணுறீங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனாலும் இப்படி தான் இருந்திருப்பீங்களா அமைதியா? இந்த பொண்ணும் ஒரு பொண்ணு தானே, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வினோத், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி, சார் நான் சொல்லி தான் சார் மன்னிப்பு கேட்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன். ஐயோ எப்பா எனக்கு சிரிப்பாக வருது, போங்க போங்க உட்காருங்க, உங்ககிட்ட எல்லாம் பேசுகிறதுக்கே எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது ரம்யா, நீங்கள் அங்கே ஜெயிலில் இருந்தீங்க, உங்களுக்கு ஒன்றுனா மட்டும் வெளியே போயிடுவேன் அது இதுன்னு ஆனா ஒன்றா குதிக்கிறீங்களே, இன்னொரு பொண்ணுக்கு அவ்வளோ இதுவும் நடக்கும் போது நீங்கள் எப்படி கம்முன்னு இருந்தீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பே இல்லையா அப்படின்ற மாதிரி கோவமாக ரம்யாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சாண்ட்ராவை, ஏன் சாண்ட்ரா அவங்க கூட அவ்வளோ நாள் பழகிருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை எதுனா ஒன்றுனா உங்களுக்காக திவ்யா பேசியிருக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போ நீங்கள் திவ்யாக்காக நின்றுக்கணும்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் நின்றுக்கணும், அதே இடத்துல பிரஜன் வந்து பேசியிருந்தா நீங்கள் கேட்டிருப்பீங்களே. ஆமாம் சார் கேட்டிருப்பேன், அப்போ ஏன் இப்போ கேட்கல, இதெல்லாம் ரொம்ப தப்பு, உட்காருங்க அப்படின்ற மாதிரி செம்மையாக சொல்லி உட்கார வைக்கிறாரு. ஆனால் கம்ருதீனையும் பாருவையும் ஒரு வார்த்தை கூட கேட்கல. பேசு பேசுன்னு பாருவை பேச சொல்ல அவங்க பேசுறதே கேட்கல. கேட்குதா ஆடியன்ஸ், கேட்குதா, கேட்கலனா கேட்கல சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்ல, கேட்கல கேட்கலன்னு ஆடியன்ஸ் சொல்ல, பாரு ஒரு பக்கம் பேச உட்காருங்க கேட்கலையா, நான் பிரேக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செம்மையாக நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் பத்தாதுன்றது மட்டும் நல்லா தெரியுது. பிரேக்கில் அப்படின்னு நல்லவங்க மாதிரி நான் இப்போ மைக் எடுத்து போட்டுக்கலாமா அப்படின்னு பாரு வந்து அமித் கிட்ட போய் கேட்குறாங்க. அப்படியே ரொம்ப பவ்யமாக நடிச்சுக்கிட்டு கம்ருதீன் வந்து இந்த இடத்துல வந்துட்டு நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், இது தப்பு அது தப்புன்னு சொல்லியிருக்கணும்னு அரோரா கிட்ட போயிட்டு அவர் நல்ல ஒரு மாதிரி மைக்கை போட்டுட்டு சீனை போட்டுட்டு இருக்கிறாரு. மைக் எடுத்து போடாதுன்ட்டு அப்புறம் விக்ரம் சபரி எல்லாம் சார் சொன்ன பிறகு போட்டுக்கோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க ஒரு பக்கம். அடுத்ததாக அமித்தோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்க, சார் அவர் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தார், எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு பயந்து பயந்து பார்ஷலாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அரோரா வந்துட்டு ஏதோ அவர் வந்து மொத்தமாக ஃபேவராக வந்துட்டு பார்வதிக்கு இது ஃபேவராக செஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு, என்னமோ பயந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம் வியானாவுமே அவர் தப்பை வந்துட்டு அவர் சொன்னால் வந்துட்டு ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரமுமே அவங்களுக்கு பக்கமாக தான் பேசினார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாண்ட்ராவுமே வந்துட்டு உங்கள் கேப்டன்சி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன், அன்றைக்கி வந்து எல்லாம் பாட்டு பாடி சத்தமாக இருந்துச்சு, எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னப்போ உடனே போயிட்டு எல்லாரையும் நிப்பாட்ட வச்சு இது பண்ணார். அப்புறம் நான் மறுநாள் பாராட்டும் செஞ்சேன், ஆனால் பாத்ரூம் க்ளீன் பண்ணல இது அதுன்னு சொன்னப்போ அதை எதுவுமே அவர் கண்டுக்கல. பாரு கம்ருதீன் கிட்டே போய் வேலையுமே வாங்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன அமித் இதெல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருவையும் அமித் கம்ருதீனையும் திருத்துறேன்ற பேரில் மற்ற எல்லாருக்கும் வந்துட்டு தண்டனை கொடுக்குற மாதிரி நீங்கள் ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வினோத்தை கூப்பிட்டு செமையாக வந்துட்டு ரைடு விட்டுறாரு. வினோத் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டுன்ற பேரில் நான் போன வாரமே சொல்ல பார்த்தேன், உங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது. ஃப்ரெண்டுன்னா வந்துட்டு உங்கள் பேரையும் கெடுக்கக்கூடாது, நீங்கள் சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஏது சொல்கிறீங்கன்னு புரியணும், உங்களையும் சேர்த்து கெடுத்து உங்களுக்கும் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்து வைக்கக்கூடாது, அது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, உங்களுக்கு எத்தனை வாட்டி தான் சொல்கிறதோ தெரியல, நீங்களும் அவங்களுக்கு ஃபேவராக தான் இது பண்ணிக்கிறீங்க. இப்போ காஃபி டீ போச்சு, அப்புறமா சாப்பாடு போனாலும் இதே மாதிரி தான் இருப்பீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொல்ல, என்னத்தை இல்லை இப்போ அப்போ மட்டும் பொங்குவீங்களே, இப்போ மட்டும் எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு நீங்களும் இது பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிட்டு, கொஞ்சம் கூட சரியே இல்லை, தயவு செஞ்சு மாற்ற பாருங்கன்ற மாதிரி செம்மையாக ரைடு விட்டுறாரு. அமித்துமே ரைடு விட்டுறாங்க ஒரு பக்கம். அப்படியே பாரு ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. சரி சரி மைக்கை போடுங்க எடுத்து, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் அப்படிலாம் பண்ண மாட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணது திட்டுறது திவ்யாவை இது இதுவாக பேசுனது எல்லாமே கம்ருதீன் தான். கம்ருதீனுக்கு ஒரு வார்த்தையும் இல்லை. அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எல்லாரும் தண்டனை அனுபவிச்சாங்க, அதெல்லாம் வந்துட்டு பெருசாக தெரியல. மற்றவங்களெல்லாம் ரைடு விட்டார். ஆனால் இந்த கம்ருதீன் பார்வை ஒன்றுமே சொல்லாமல் கம்முன்னு மைக்கை கட்டி உட்கார வச்சாரு. இதெல்லாம் என்னடா நியாயன்ற மாதிரி தாங்க தோணுச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே அமித்க்கு அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் செம்மையான ரைடு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாமினேஷனில் இது பண்ணவங்க எல்லாம் ஒன்றா உட்காருங்க அப்படின்ற மாதிரி உட்கார வைக்க சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு சாண்ட்ரா இவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணிட்டு வராங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா வந்துட்டு 3 பேரை வந்துட்டு உட்கார வைக்கிறாரு. இதில் யார் எவிக்ட் ஆவாங்கன்னு கேட்க எல்லாம் எஃப்ஜே, கம்ருதீன் அப்படி இப்படின்னு மாறி மாறி சொல்கிறாங்க. ரம்யாவும் சொல்கிறாங்க மாறி மாறி மிக்ஸ் பண்ணி. அப்போ வந்து ஃபைனலாக வந்துட்டு ரம்யா தான் எவிக்டட், ரம்யா வாங்க சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் ரம்யா பார்த்து அப்படியே சாண்ட்ரா ஃபீல் பண்ணுறாங்க. ஓவராக சீன் போட்டுட்டு ஐயோ நீ இல்லை எப்படி இருப்பேன் அப்படின்னு அப்படியே அழுது சீன் போடுறாங்க. அப்புறமா ரம்யா வந்துட்டு எம்டி க்ரோசரி முன்னாடி நிற்க ஷீல்டு வந்துட்டு தலைவரான அமித் வந்துட்டு கொடுக்குறாரு சபரி படிக்க. அப்புறம் எல்லாருக்கும் இது சொல்லிட்டு பிக் பாஸ் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவேன், உங்கள் குரலை மிஸ் பண்ணுவேன், உங்கள் குரல் கேட்டாலே எனர்ஜி ஆயிடுவேன் அப்படி இப்படின்னு ரம்யா வந்துட்டு ரீலாக தட்டி விடுறாங்க. என்ன வெல் சூப்பராக ப்ளே பண்ணீங்கன்னு சொல்லுங்கள் பிக் பாஸ், வெல் பிளேடுன்னு சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்னு சொல்ல பிக் பாஸ் ஒரு பொய்யை சொல்லுவோமேன்னு சொல்லி விட்றாங்க. அப்புறமா இவங்க வந்துட்டு சபரி எல்லாருக்கும் சொல்லி விட்டுட்டு அப்புறமா ரம்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் ஸ்டேஜுக்கு வந்தோடனே ஏவி போடுறாரு சேதுபதி. ஏவி முடிஞ்ச உடனே உள்ளே பேசலான்னு சொல்லிட்டு உள்ளே காமிக்கிறாங்க. அப்படியே எல்லோரும் நல்லா விளையாடணும் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கனின்னு சொல்ல நடிக்காதீங்க நடிக்காதீங்கன்ற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இருக்காது, ஒரு ஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் இப்படி பேசுகிறாங்களேன்ற மாதிரி தான் இருந்துச்சு கடுப்பாக. யார் என்ன சொன்னாலும் நடிக்காதீங்க, இது பண்ணாதீங்க, எனக்கு தெரியும் தெரியுன்ற மாதிரி பில்டப் பண்ணுறாங்க. ஸோ பிக்ஷா நீ வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கப்பு முக்கியம், வினோத்தனா கோவப்படாத கோவப்படாத அப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. இப்படியே ஒவ்வொருத்தருக்கா சொல்ல, சாண்ட்ரா இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னா என்ன இருக்குது, நான் யாராவது பார்த்துப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு பில்டப்பாக இந்த ரம்யா வந்துட்டு ஓவராக சீனை போடுறாங்க. அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு பாய் பாய் சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்துட்டு ரம்யாவை அமுச்சு வச்சிடுறாங்க. அப்புறம் இவரும் வந்துட்டு சாட்டர்டே எபிசோட் முடிச்சு கிளம்புறாரு. இங்கே பாருவும் கம்ருதீனும் அப்படியே சீனை போட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம பேசிக்கவே வேணாம் அப்படின்னு பாரு பில்டப்பாக சொல்ல, கம்ருதீன் வந்து எனக்கு டைம் வேணும், எனக்கு டைம் வேணும், ப்ளீஸ் பாரு, நீயாச்சும் எனக்கு புரிஞ்சுக்கோ, ப்ளீஸ் பாரு அப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. நம்ம பேசாமல் இருக்கணும்னா லாஸ்ட் வரைக்கும் பேசாமல் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்வதி சொன்ன, இவரு இந்த கம்ருதீன் விட்டே கொடுக்க மாட்டான் போலயே, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ப்ளீஸ், நீயாவது என்ன புரிஞ்சுக்கோடி புரிஞ்சுக்கோடின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்க அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு வந்துட்டு அப்படியே அப்படியே பாட்டு ஃபீலிங்ஸில் பாட்டு போடுறாங்களாமா, அப்படியே அப்படியே அழுகுற மாதிரி சீனை பிட்ட போடுறாங்க. இதெல்லாம் என்னடா கன்றாவி அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.